ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இறைவன் நமக்கு கொடுத்த மிக பெரும் கொடையாக இன்றைக்கு தொடங்கி வைக்கின்ற தவக்காலத்தை நான் பார்க்கிறேன். தியான பாடலில், ஆண்டவரே உமக்கு எதிராக மட்டுமே நான் பாவம் செய்தேன். ஆண்டவரே என் பாவம் எப்போதும் என் கண்முன்னே நிற்கிறது. ஆண்டவரே என்னை தூய்மைப்படுத்தும், என்னை கழுவும். ஆண்டவரே உம் புகழ்ச்சியை நான் எடுத்துரைப்பேன். முக்காலத்துக்கும் பொருந்துகின்ற ஒரு காலம் இந்த காலம். ஆண்டவர் மனிதர் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும் என்றுதான் படைத்தார். பல நேரங்களில் மனிதர்கள் தங்கள் சுயநலத்தினால், ஆண்டவருக்கு நன்றி மறப்பதால், தற்பெருமையினால், மற்றவர்களுடைய கவனத்தை கவர நினைப்பதால் எவ்வளவோ தீங்கு செய்கிறார்கள். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய சுயசரிதை அடங்கிய நூல் வெளியாகி இருக்கிறது. 2-3 முறை நம்முடைய திருத்தந்தை சில இடங்களுக்கு போய் ஜெபிக்கும்போது, திருப்பலி நிறைவேற்றும் போது முதல் பக்கங்களிலேயே நான் இந்த இடத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுதேன் என்று சொல்லுகிறார். எதற்காக திருத்தந்தை அழுதார் என்று கேட்கும்போது, வடக்கு இத்தாலியில் ஒரு இடத்துல ஒரு பெரிய மயானம், கல்லறை, ஒரே இடத்திலேயே 100,000 பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
1,00,000 பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களாம். அந்த இடத்துல திருத்தந்தை ஒரு முறை சென்று திருப்பலி நிறைவேற்றினார். ஒரே இடத்துல 100,000 பேரா? மனசு உண்மையாகவே வேதனைப்படுகிறது. எல்லாம் எதற்காக? முதல் உலக போரின் போது கொல்லப்பட்ட எத்தனையோ மனிதர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் பாருங்கள். இந்த போர்களை தொடங்கி வைத்தது சுயநலமிக்க ஒரு தலைவர். சாவது சாதாரண மனிதர்கள். இந்த சண்டையெல்லாம் தொடங்குவது பிரியமானவர்களே நம்முடைய மனசில் தான். பாருங்கள், அவர்களுக்கெல்லாம் எத்தனை கனவுகள் இருந்திருக்கும். தங்கள் மனைவியை பற்றி, தங்கள் குழந்தைகளை பற்றி, தங்கள் எதிர்காலத்தை பற்றி. இப்படி மாண்டு போனார்களே என்று கண்ணீர் விட்டு கதறி எழுதார் நம்முடைய திருத்தந்தை. பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே ஆண்டவர் மீண்டுமாக நம்மை அழைக்கிறார். உன்னால் உன் குடும்பத்துக்கு நிகழ்ந்தது என்ன? உன் பங்குக்கு நிகழ்ந்தது என்ன? உன் மறை மாவட்டத்துக்கு நிகழ்ந்தது என்ன? தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு நிகழ்ந்தது என்ன என்று கேட்கிறார். மனம் மாற மாட்டோமா? இன்னைக்கு பாருங்க, நற்செய்தி வாசகத்தில் நம்ம எல்லாம் ரொம்ப கமிட்டடாக இருந்து வேலை செய்யணும், வாழணும் அப்படின்னு சொல்லப்படும் என்று பார்த்தால் 4 முறை ரிவார்டு என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. கைமாறு கைமாறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1வது வசனம், 2வது வசனம், 5வது வசனம், 16வது வசனம். கைமாறு. எல்லாருமே ஏதாவது எதிர்பார்க்கத்தான் செய்கிறார். ஆனால் யாரிடமிருந்து நாம் எதிர்பார்க்க வேண்டுமா? கடவுளிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டுமா? நாம் எல்லாரும் பெற வேண்டிய மிகச்சிறந்த கைமாறு விண்ணக வாழ்வு. பவுல் சொன்னாரே, சிறியதொரு பந்தயத்தில் ஓடினேன், நம்பிக்கையை பாதுகாத்தேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், வெற்றி வாகை எனக்காக காத்திருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, அவர் மீண்டும் வருவார் என்று அவருக்கு பிரமாணிக்கமாக இருக்கின்ற அத்தனை பேருக்காகவா அந்த வெற்றி வாகை காத்திருக்கிறது என்று சொன்னார். உண்மையாகவே நாம் எல்லாரும் பவுலோடு இணைந்து இந்த வார்த்தைகளை சொல்ல முடியுமா? வெற்றி வாகை எனக்காக காத்திருக்கிறது, ஆண்டவரிடமிருந்து நமக்கு கைமாறு காத்திருக்கிறது என்று சொல்ல முடியுமா என்று கேட்க பார்க்க வேண்டும். எங்க பார்த்தாலும் டூ மச் மேக்கப் வந்தா காட்டிக்கிறது, எல்லாம் பூசி மெழுகி இருக்கிறது. இன்றைய வாசகங்கள் எல்லாம் நமக்கு உரைப்பது உண்மையாயிரு. உலகம் ஒரு நாடக மேடை கிடையாது. உன் வாழ்வு ஒரு நாடக மேடை கிடையாது. உன்னை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ யார்? அந்த கேள்விக்கு முதன் முதலில் நாம் பதில் சொல்ல வேண்டும். Return to the heart. உன் இதயத்துக்கு திரும்பு. இந்த தவக்காலம் நம் எல்லாரையும் தூய்மைப்படுத்த வேண்டும். நம்மை மூடி இருக்கிற எல்லா காஸ்மெட்டிக்ஸ், அழகு சாதனங்களை களைந்தெறிய வேண்டும். Look within you, acknowledge your identity. ஆண்டவர் கேட்கிறார், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதை நினைவுபடுத்தத்தான் இப்போது சாம்பல் விபூதி நமக்கு அளிக்கப்படுகிறது பாரு. அந்த சாம்பல், நாம் எல்லாரும் பலகீனர்கள், ஒன்றும் இயலாதவர்கள் என்பதை நமக்கு இன்றைக்கு உணர்த்தட்டும். மனிதனே, நீ மண்ணாயிருக்கிறாய், நீ மீண்டும் மண்ணுக்கே திரும்புவாய் என்ற செய்தியை சொல்லட்டும். அந்த சாம்பல் தானாக எதுவும் செய்துவிட முடியாது. அந்த சாம்பலில் ஆண்டவர் ஊதினால்தான் நாம் பற்றி எறிவோம், ஒளி கொடுப்போம் என்பதை மறக்காதிருப்போம். அன்செல்ம் ஆஃப் அயோஸ்டா என்பவர் சொல்லுகிறார், மனிதனே, மீண்டும் மீண்டும் திரும்பி வா.
பிஸியான உன் வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரிடம் திரும்பி வா. எல்லாவற்றையும் அடைத்துவிடு. ஆண்டவரே, உம்மையே தேடுகிறேன், உம் முகத்தை பார்க்க நான் ஆசிக்கிறேன் என்று சொல் என்கின்றார். பிரியமானவர்களே, பங்கு தந்தை சொன்னது போல நாம் எல்லாரும் அதிகமாக ஜெபிக்க இந்த நாட்களிலே அழைக்கப்படுகிறோம். எதற்காக? நாம் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக, நம்முடைய உண்மை நிலையை அறிவதற்காக. நான் மீண்டும் மீண்டும் பல முறை இங்கிருந்து சொல்லியிருக்கிறேன். ஜெபம் என்றால் என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார், திரும்பி வா, உன் இதயத்திற்கு திரும்பி வா, உன் முழு இதயத்தோடு திரும்பி வா. நிறைய பேர் என்ன சொல்றாங்க? ஆண்டவரே வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், இப்பெல்லாம் திரும்பி வர முடியாது, அடுத்த வாரம் கொஞ்சம் ஜெபிக்கிறேன், அதுக்கு அடுத்த வாரம் பைபிள் படிக்கிறேன், பைபிள் கேட்கிறேன், அதுக்கு பிறகு அடுத்த மாதம் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன். இன்னைக்கெல்லாம் செய்ய முடியாது. ஏற்புடைய காலம் இதுவே, இன்றைய அந்த நாள். பவுலடியார் இன்றைக்கு சொல்லுகிறாரே பார், எப்போது திரும்பி வருவது, எப்போது நம் வாழ்வை மாற்றுவது? இன்றே என்பதை நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உங்கள் இதயம் எதை நோக்கி இருக்கிறது? பணத்தை நோக்கியா? பவுனை நோக்கியா? வாகனத்தை நோக்கியா? எதை நோக்கி உன் இதயம் இருக்கிறது? ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும் நம்முடைய இதயங்கள். பாருங்கள், இந்த நாட்களிலே நாம் எல்லாரும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். சில பேர் செய்கிறோம், இருந்தாலும் அப்படி இப்படி பார்க்கறது. பார்த்தா இந்த அழகான டிவி ப்ரோக்ராம் இருக்குதே, இந்த மொபைல் வேற என்னை அட்ராக்ட் பண்ணுதே, அந்த களியாட்டம் என்னை கூப்பிடுகிறதே. அந்த இஸ்ராயல் மக்கள் மாதிரி தான் எப்படி புறப்பட்டார்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி மோசேயின் தலைமையில். ஐயோ, எகிப்திலே இருந்திருக்கலாமே, நல்லாவே அங்கே நல்லா சாப்பிட்டுமே, பூண்டு காய்கறி கறி ஏதேதோ சாப்பிட்டுமே. இப்படி ஏதோ ஒன்றுக்காக அடிமைத்தனத்துக்காக இயங்குகின்ற அந்த பராக்கியினால் ஈர்க்கப்படுகின்ற நம்முடைய மனத்தை பாருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு என்னிடம் வாருங்கள் என்கின்றார். பாருங்கள், அந்த ஊதாரி மைந்தன் எழுந்தார், என் தந்தையிடம் போவேன் என்றார். உண்மைதான், பன்றிகளோடு வாழும் பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு எப்போது தந்தையிடம் போய் அரவணைக்கப்பட இருக்கிறோம்? பிரியமான சகோதர சகோதரிகள், புத்தாடை, புதிய காலணி, விருந்து, எல்லாம் புதுமை. புதுமையை அனுபவிப்போம். தந்தையின் வீடுதான் நமக்கு நல்லது. தந்தையாகிய கடவுளின் மன்னிப்பை அனுபவிப்போம். இந்த நாட்களிலே அன்பை அனுபவிப்போம். மீண்டுமாக வாழத் தொடங்குவோம். அந்த தந்தையின் மகனிடம் அன்றைக்கு உண்மையாகவே தொழுநோயால் துன்புற்ற 10 பேரில் ஒருவன் வந்தான். ஆண்டவரே, உம்மிடம் நான் மீண்டும் வருகிறேன், என்னுடைய இயலாமையை மீண்டுமாக அறிக்கையிடுகிறேன், என்னை முழுமையாக நலப்படுத்தும். அவர்கள் வேண்டுமானால் தூர இருக்கலாம், மற்ற 9 பேர் ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், உம் காலில் விழுவேன், உம் சீடராவேன். உண்மையாகவே ஆண்டவர் அழைக்கிறார். தூய ஆவியால் நம் இதயங்கள் உண்மையாகவே பற்றி எறிய வேண்டும். ஆண்டவரே, உம் ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதே, இன்னும் அதிகமாக உம் ஆவியை எனக்கு தாரும் என்று நாம் கேட்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் இதயத்திற்கு திரும்புவது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்கிறார், எல்லாம் வல்லவரிடம் திரும்புவது மட்டுமல்ல, நம் சகோதர சகோதரிகளை நோக்கியும் திரும்ப வேண்டும். நம்மையே மையமாக வைத்து சுயநலமைகளாக வாழாமல் தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்காக தியாகம் செய்து அவர்களுக்கு துணை செய்ய வேண்டும். எவ்வளோ பேர் ரொம்ப ஆசைப்படுறாங்க, சின்ன டியூப்லைட் கொடுத்தாலும் அதில் அவங்க பேர் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன் பேரை போடலையே? நிறைய இடங்களில் பெயர் சொல்ல விரும்பாத ஒருவர் இவ்வளவு கொடுத்தார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பார்க்கிறார், நாம் செய்வதை பார்க்கிறார், நம் எண்ணத்தை பார்க்கிறார், நம்முடைய உழைப்பை பார்க்கிறார், கண்ணீரை பார்க்கிறார். அவரை மனத்தில் வைத்து எல்லாவற்றையும் செய்வோம்.
கைமாறு ஆண்டவரிடமிருந்து. கடந்த கால வாழ்க்கை வீணாய் போயிருக்கலாம். இன்னும் கனி கொடுக்கின்ற நல்ல வாழ்வு வாழ இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். இந்த நாட்களை வீணாக்க வேண்டாம். ஏற்புடைய காலம் இதுவே, மீட்பின் நாள் இதுவே. முழு இதயத்தோடு திரும்பி வாருங்கள், ஆண்டவரை உற்று பாருங்கள். வாழ்வு முழுமை பெறட்டும். நம் அன்புத்தாய் அன்னை கன்னிமரியா பல்வேறு இடங்களிலே கண்ணீர் விட்டு கதறி அழுவதாக சொல்லுகின்றார்களே, இன்றைக்கு அளிக்கின்ற காட்சிகளிலும் கூட தென் கொரியாவிலே ஒரு இடம், அந்த இடத்திற்கு வந்து ஜெபிக்க எனக்கு கூட அண்மையிலே அழைப்பு. அந்த அருள் சகோதரிகள் இங்கே வாருங்கள், ஜெபியுங்கள், திருப்பலி நிறைவேற்றுங்கள் என்று மீண்டும் மீண்டும் அழைத்து கொண்டே இருக்கிறார். அந்த தாய் நம் மனமாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். வேதனையினோட உன்னுடைய மனமாற்றம்தான் எனக்கு நீ அளிக்கும் ஆறுதல் என்று ஆறுதலின் தாய் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள். ஆறுதல் அளிப்போம் ஆண்டவருக்கு, நம் உறவுகளுக்கு, நம் அன்பு தாய் அன்னை மரியாவுக்கு. இந்த தவக்காலம் உண்மையாகவே ஒரு புதுப்பித்தலின் காலமாக நம் எல்லாருக்கும் இருப்பதாக. ஆமென்.